வணக்கம். சென்னையில் நடந்து முடிஞ்சிருக்கிற kalaignar நாணய வெளியீட்டு விழா தமிழ்நாடுல டெல்லி லெவலில் இந்தியா லெவலில் மிகப்பெரிய அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணம்னா, பரம எதிரியாக இருந்த பிஜேபியோட திமுக கைகோக்க போதோ அப்படிங்கிற சந்தேகத்தை பலருக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் அதை தெளிவாக சொல்லியிருக்கிறாரு முதல்வர் ஸ்டாலின் இன்னைக்கு காலையில், கிடையாது, இது திமுக விழா கிடையாது, இது மத்திய அரசு விழா, அதனால் சில விஷயங்கள் நடந்திருக்கு, அவ்வளோதானே தாண்டி நாங்கள் பிஜேபியோட அனுசரித்து போக வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இல்லை. கொள்கை ரீதியாக பிஜேபியோட நாங்கள் எப்பயும் முரண்பட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். ஆனால் இதை பின்பு உள்ள சில சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி திமுக கூட்டணிக்கு வாய்ப்புகள் கூட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி அவங்க சொல்கிறாங்கன்னா, இப்போ விஜய் வரப்போகிறார், அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா மாநாடு நடத்த போகிறாரு, இருபத்தி ரெண்டாம் தேதி கொடி வெளியீடு நடத்த போகிறார். பட் விஜயுடைய பின்னணியில் காங்கிரஸ் இருக்குங்கிற சந்தேகம் பலருக்கும் இருக்குது. இந்த விஷயத்தில் திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நம்புது, விஜயோட பின்னணியில் ஏதோ ஒரு முக்கியமான ஆட்கள் இல்லை முக்கிய பிரமுகர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல திமுக தெளிவாகவே இருக்குது. பட் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, விஜயோடைய பின்புறத்தில் இருந்து காங்கிரஸ் விஜயை இயக்குது. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம கார்த்திக் சிதம்பரம், அதாவது சிதம்பரத்தோட பையன் கார்த்திக் சிதம்பரம்லாம் வந்து விஜயோட ரொம்ப நெருங்கியே இருக்கார். அவரே பல விஷயங்களை, அதாவது விஜய்க்கு ஐடியா கொடுத்துட்ருக்காரு. இந்த விஷயத்தில் திமுகவுக்கு ரொம்ப கோபம் காங்கிரஸ் மேலே இருக்குது. அது இல்லாமல் இப்போ தமிழ்நாட்டோடைய நிதிநிலை ரொம்ப மோசமாக இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த மா மாணவர்களுக்கு இப்போ அடுத்தடுத்து ஆயிரம் ரூபாய், அரசு கல்லூரியில் படிக்கிற ஆயிரம் ரூபாய் மாணவர்களுக்கு ஏற்கனவே மகளிர் உதவித்தொகை கொடுத்துருக்கு, இலவச இலவச பஸ் பயணம் பெண்களுக்கு, இப்படின்னு அடுத்தடுத்த விஷயங்களில் நிதி நெருக்கடி கடுமையாக இருக்குது தமிழ்நாட்டில். ஸோ மத்திய அரசு அனுசரித்து போக வேண்டிய கட்டாயத்தில் திமுக இருக்குது, அதாவது தமிழக அரசு இருக்குது, அதனால் வேறு வழி இல்லை. ஸோ சில சுமூகமான சில விஷயங்களை பிஜேபியோட இருக்க வேண்டிய கட்டாயம் பி திமுகவுக்கு இருக்குது அப்படின்னு தெளிவாக சில பேர் சொல்கிறாங்க. பட் அதே சமயம் இன்னொரு விஷயமும் தெளிவாக சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் கண்டிப்பாக காங்கிரஸும் விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து கண்டிப்பாக ஒரு ஐம்பது சீட்டை கேட்பாங்க. இது மிகப்பெரிய சங்கடத்தை திமுகவுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத திமுக காரங்க ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பேசுகிறாங்க. காரணம் என்னென்னா, விடுதலை சிறுத்தைகளுடைய வளர்ச்சியும் ஒவ்வொரு தொகுதியிலையும் அவங்க ஒரு கணிசமான வாக்குகள் வச்சுருக்கிறதையும் திமுக வந்து அலட்சியமாக பார்க்கல. காரணம், கண்டிப்பாக அவர் ஏற்கனவே Thirumavalavan தனக்கு ஒரு பொது தொகுதி வேணும்னு கடுமையாக கேட்டார், முயற்சி பண்ணார், கிடைக்கல. அதனால் இது ரெண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தலில் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ஒரு, அதாவது காங்கிரஸுக்கு ஈக்குவலாக அவர் சீட்டு கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் வந்து ஏற்கனவே விஜயோட சேர்த்து ஒரு தனி லைனை எடுத்துட்டாங்க. இது திமுகவுக்கு தெரியும். ஸோ இதனால ஒரு விஷயங்களுக்கு தான் திமுக காத்துக்கிட்டே இருந்துச்சு. இதுக்கு தான் இந்த ஒரு விஷயந்தான் நேற்று நடந்த ஒரு நாணய வெளியீட்டு விழா, இதை திமுக பயன்படுத்திக்கிட்டு அப்படின்னு சில மூத்த பத்திரிகையாளர்களே சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, முதல் முதலாக திமுக நிகழ்ச்சி, அதாவது தமிழக அரசு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார் ராம் ராஜ்நாத் சிங், பாதுகாப்பு அமைச்சர். ஆனால் அவர் நடந்துக்கிட்ட முறைகள்லாம் பார்த்திங்கன்னா பல ஆண்டு காலம் பழக்கமான ஒரு மேடை மாதிரி அவர் நடந்துக்கிட்டார். அதே மாதிரி முதல்வர் வந்து Annamalai யை வருந்தி கூப்பிட்டது, வாங்க அப்படின்னு கூப்பிட்டதும், அதே மாதிரி Annamalai யும் Kanimolhiயும் பேசிக்கிட்டு இருந்தது, Kanimoli எம்பியும் பேசிக்கிட்டு இருந்தது, யாரும் பார்க்காம இல்லை, எல்லாமே பார்த்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பலருக்கும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. காங்கிரஸுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவே இது கொடுத்துருக்குது. காரணம் என்னென்னா, என்ன செய்ய போகுது திமுக அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி காங்கிரஸுக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதே சமயம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக கடுமையான அதிர்ச்சியில் இருக்காங்க. காரணம் என்னென்னா, அண்ணா திமுக இன்னைக்கு வரைக்கும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கு, பிஜேபிக்கு நம்மளை விட்டா ஆளே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்லையா இருக்கட்டும், வரும் எப்போ வந்து தேர்தல் கூட்டணின்னு வந்தால் நம்மளை விட்டா பிஜேபிக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் Edappadi க்கு இருந்து, அந்த அடிப்படையில் தான் கேபி முனுசாமி, ஜெயக்குமார்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, பிஜேபிக்கு வேறு யார் வருவா, நம்மளை விட்டா ஆள் கிடையாது, அதனால முடிஞ்ச வரைக்கும் நசுக்கி பார்ப்போம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம். ஆனால் திடீர்னு பிஜேபியோடைய மூவும் டக்குன்னு திமுகவும் எடுத்த ஒரு ஸ்டாண்டும் அதிமுகவுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. காரணம் என்னென்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அடி அடித்தாங்கன்னா எல்லாருமே என்ன தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும், அடித்தா அதிமுக காணா போயிடும். என்ன காரணம்னா, அதிமுக ஏற்கனவே பலவீனமாக இருக்குது. அது இல்லாமல் எடப்பா இவர் ஓபிஎஸ் சசிகலா பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் பிஜேபியும் திமுகவும் ஒரு நெருக்கத்தை பார்த்து அவங்க அதை ரெண்டையும் வச்சுட்டு ஏடிஎம்கே ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்களோங்கிற ஒரு பயம் கூட அதிமுக தரப்புக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. நேற்றுலேருந்து அவங்களுக்கு நல்லா பார்த்தா காங்கிரஸுக்கு ஓரளவுக்கு அதிர்ச்சினாலும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்குது இந்த ஃபங்க்ஷன் வந்து அதிமுகவுக்கு. அதனால் அடுத்தடுத்த நாட்களில் என்ன நடக்க போகுது, உண்மையிலேயே திமுகவும் பிஜேபியும் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத இனிமேல் தான் பார்க்கணும் நம்ம.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil News இணைந்திருங்கள்.